உலகெங்கும் உள்ள vendhar tv நேயர்களுக்கு காலை வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது mooligai maruthuvam. இதில் என்னென்னா, பித்தப்பை கல் சரியாகிறதுக்கு. பித்தப்பை கல் எதனால் வருது? நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு சாப்பிட்டு தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, கொஞ்சமாக தண்ணி குடிக்கிறது, மலச்சிக்கல், தினமும் வந்து மூணு நேரம் வெளியே போயிட்டாங்க அப்படின்னாலே அவங்க உடல் சுத்தமாயிடும். ரெண்டு நேரம் போனாலும் போதும். இன்றைக்கி ஒரு நேரம் கூட போகல, மூணு நாளைக்கு ஒரு முறை, ஏழு நாளைக்கு ஒரு முறை போகிறேன்றாங்க. அதெல்லாம் எப்படி அவங்களால வாழ முடியுதுன்னு தெரியல. ஏன்னா தலை வலிக்கும், மூளை வேலை செய்யாது, எதுலேயும் சிந்தனை இருக்காது. அவங்களுக்கெல்லாம் வந்து உள்ள பித்தப்பையில் கல் வரும். அது இல்லாமல் இந்த அடைச்சி வச்சுருப்பாங்க, அந்த பாத்திரத்தில் அடைச்சி வச்சு ஆறு மாதத்துக்கு அப்புறம் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் சாப்பிட்ற உணவுகள்லாம் இருக்குது. அதுக்கு தேவையான ரசாயன பொருள்கள் கலந்துருப்பாங்க. அந்த ரசாயன பொருள்கள் கலந்த உணவுகள் சாப்பிட்டவங்களுக்கு நிறைய பேருக்கு பித்தப்பையில் கல் இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட ஒரு ஒரு அம்மா வந்தாங்க, பித்தப்பையில் கல் இருக்குன்னு. அவங்களுக்கு மருந்து கொடுத்தேன். அவங்க ஆஸ்திரேலியா, அவங்க சொந்தக்காரங்க ஆஸ்திரேலியாவுக்கு மருந்து வாங்கி அவங்க அனுப்பியிருந்தாங்க. பித்தப்பை கல் கரைஞ்சிருச்சு. கரைஞ்சி திருப்பி இந்தியாவுக்கு வந்து எல்லாமே ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க, பித்தப்பையில் கல்லே கிடையாது. திருப்பி இப்போ ஆஸ்திரேலியாவில் போய் மூணு மாதம் சாப்பிட்ருக்காங்க, அதே அளவு கல் வந்துருச்சு. அப்போ அந்த உணவு சரியில்லை, தண்ணி சரியில்லைன்னு அர்த்தம். அப்போ உணவுகள் வந்து கண்டிப்பாக இயற்கை உணவு சாப்பிட்ணும், உரம் போடாத, மருந்தடிக்காத அரிசிகள். அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், மருந்து வந்து முப்பது பர்சன்ட் வேலை செய்யும், உணவு எழுபது பர்சன்ட் வேலை செய்யும். உணவு சரியில்லைன்னா நீங்கள் எந்த மருந்து சாப்பிட்டாலும் அது உடலை கெடுக்கும். பித்தப்பைக்கு மருந்தே கிடையாது எந்த ஒரு மருத்துவத்துலேயும். தமிழ் மருத்துவத்தில் மட்டும் இருக்குது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் எல்லா இதுலேயும் ஜாகிரதையாக இருக்காங்க. அதனால் பித்தப்பை கல்லை கரைக்கிறதுக்கான மருந்து இதில் வச்சுருக்காங்க. இதில் முக்கியமாக இந்த காலிஃப்ளவர் சாப்பிட்றவங்களுக்கு பித்தப்பையில் கல் வரும், முட்டைகோஸ் சாப்பிட்றவங்களுக்கு பித்தப்பையில் கல் வரும். இன்றைக்கி இருக்கிற கறி, கோழி, முட்டை இதெல்லாம் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அதில் உள்ள கழிவுகள் போய் பித்தப்பையில் கல்லாக சேரும். இந்த கல் வந்து சாமானியமாக கரையாது. இப்போ சாதாரணமாக சிறுநீரகத்தில் இருக்க கல் வந்து எப்படியாவது கரைச்சிடலாம். பித்தப்பையில் இருக்க கல்லை கரைக்கணும்னா ரத்தத்துக்குள்ளே போய் ரத்த குழாயில் போய் அந்த பித்தப்பையை சுத்தம் பண்ணி அப்புறம் கரைக்கணும். அதனால் அதில் முக்கியமாக வந்து அருகம்புல், எல்லாத்தையும் அறுத்து எடுக்கக்கூடியது அருகம்புல். கால் அடியில் உள்ள அருகம்புல் அருமை தெரியாதவன் தான் உலகம் பூரா மருந்து தேடுவான். அதுக்கடுத்து மாதுளை, இது நாட்டு மாதுளை.
இதனுடைய விதையை கடிக்க முடியாது. இன்றைக்கி நாட்டு மாதுளை யார்கிட்டுமே இல்லை. எல்லாமே வந்து வீரிய விட்டு விதையில்லா மாதுளை கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னு தெரியல. நாட்டு மாதுளை சாப்பிட்டாலே பித்தப்பை கல் வந்து கரைஞ்சிரும். இதுக்கு கடுக்கு கடுக்குன்னு இருக்கும். இன்றைக்கி பல் பலமாக இல்லை யாருக்குமே. அதனால் இந்த மாதுளையை யாரும் கண்டுக்கிறல. பழைய வீட்டுங்களில் இருக்கும், அந்த வீடுகள்லாம் பூட்டி கிடக்கும். அதில் பார்த்திங்கன்னா மாதுளை இருக்கும். நான் நம்ம இடத்துலையே வச்சுருக்கேன் நாட்டு மாதுளை. இது இதே வந்து பார்த்திங்கன்னா அந்த விதையை கடிக்க முடியாது. இப்போ நம்ம உடச்சி காட்டுவோம். அதோடு சேர்த்து கழுதைப்பால். கழுதைப்பால் வந்து ஒரு கழுதை வந்து குறைஞ்சது நூற்றம்பது மில்லி இரநூறு மில்லி வரைக்கும் பீச்சலாம். அதுக்கு நல்ல உணவு கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஐம்பது மில்லி சேர்த்து கிடைக்கும். அந்த கழுதைக்கு தேவையான அளவுக்கு மாட்டுப்பால் போட்டு குட்டிக்கு, கழுதை குட்டிக்கு மாட்டுப்பால் போட்டு தான் இந்த பாலை பீச்சிட்டு வந்துடும். இல்லைன்னா அது பாவம். ஏன்னா அது வயிறு நிறையாமல் இருக்கும் இல்லையா? அப்போ அந்த குட்டியினுடைய வயிறு நிறைக்கணும். அப்போ அது மாட்டுப்பால் அதுக்கு கொடுத்து நம்ம மருத்துவத்துக்காக வேண்டி இதை எடுத்துகிட்டு வரோம். அதோடு சேர்த்து வால் மிளகு, இதுவும் வந்து கல்லை உடைக்கக்கூடியது. அதனால் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மருத்துவம் பித்தப்பையில் கற்கள். பித்தப்பையில் கற்கள் முதல்ல வந்துட்டு எதனால் வருதுன்றதை பார்க்கணும். கல்லீரலிருந்து உருவாக்கப்படும் பித்தமானது உணவு வந்துட்டு செரிமானமாகி உணவில் அதிகப்படியாக இருக்கிற கொலஸ்ட்ரால், அதுக்கப்புறம் வந்துட்டு இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் இதை வந்து கொண்டு போகிறதுக்கு தான் வந்துட்டு இந்த பித்தம் வந்து உதவுது. இந்த பித்தம் வந்துட்டு கல்லீரலேருந்து வந்து சுரந்து பித்தப்பையில் வந்துட்டு சேமிக்க வைக்கப்படுது. இந்த பித்தப்பை வந்து கல்கள் எதனால் உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பித்தம் எடுத்துகிட்டு போகிற கொலஸ்ட்ராலோட அளவு வந்துட்டு ரொம்ப மிகுதியாக ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கொலஸ்ட்ரால் படிப்படியாக வந்து படிமனாகி அது கோலோலித்தியோசிஸ் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய அந்த பித்தப்பை கற்களாக வந்து மாறுது. இந்த பித்தப்பை கற்கள் வந்து அளவு வந்து நெல் அளவுக்கு வந்துட்டு சிறிய அளவுலேருந்து பெருசாக வந்துட்டு ஒரு பந்து அளவுக்கு வந்துட்டு இது வந்து வரக்கூடியது. அதனால் வந்துட்டு இதை ஆரம்பத்திலே வந்துட்டு சரி செய்யணும். எதனால் இந்த பித்தப்பை கற்கள்லாம் வருது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உணவில் வந்துட்டு நம்ம சேர்க்கக்கூடிய எண்ணெய் பண்டங்கள், அதாவது பெரும்பாலும் முன் காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் இதை தான் வந்து பயன்படுத்திட்டு வந்தாங்க. அது வந்து தேவையான அளவுக்கு வந்துட்டு ஒரே மாதிரி இல்லாமல் மாற்றி மாற்றி வந்து பயன்படுத்துகிறாங்க. அதாவது எப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உணவுக்கு வந்து குழம்புக்கு வந்துட்டு நல்லெண்ணெய் பயன்படுத்தியிருப்பாங்க, கூட்டு பொரியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடலெண்ணெய், அப்புறம் தேங்காய் எண்ணெய், இந்த இதெல்லாம் வந்துட்டு பொரியலுக்கு வந்து பயன்படுத்துவாங்க. இப்படி சமச்சீர் உணவில் வந்து பயன்படுத்திட்டு வந்ததுனால அந்த எண்ணெய் இதெல்லாம் வந்துட்டு நம்ம சாப்பிடும்போது அதுகளுக்கு உள்ளாரையே வந்து மெட்டபாலிசம், அதாவது செரிமானம் வந்து சீராக வந்து நடந்து இந்த கெட்ட கொழுப்புகள் இல்லாமல் வந்துட்டு இருந்தது. இன்றைக்கி இருக்க க காலகட்டங்களில் பல வகையான எண்ணெய் எண்ணெய்களை வந்து சேர்த்து நம்ம வந்து சாப்பிட்றதுனாலையும், தொடர்ச்சியாக வந்து அந்த எண்ணெய் பண்டங்கள் அதிகமாக வந்து உண்பதாலையும் உணவில் வந்துட்டு இது அதிகமாகும்போது வந்து நம்மளோட செரிமான கோளாறு வந்து ஏற்பட்டு அந்த நல்ல கொழுப்பு இல்லாமல் கெட்ட கொழுப்புகள் வந்து படிப்படியாக வந்து சேர்ந்து தான் இந்த பித்தப்பை கற்கள் வந்து வருது. இப்போ அதற்கான மருத்துவம் மாதுளை முதல்ல வந்து எடுத்துக்கிறோம். இருபது கிராம் அளவுக்கு இந்த எடுத்திருக்கோம்.
மாதுளை வந்துட்டு தோலோடு வந்து எடுத்திருக்கோம். மிளகு எண்ணிக்கையில் ஏழு. இப்போ மாதுளை வந்து இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு வந்து எடுத்திருக்கோம். ஏழு வால் மிளகை வந்து போட்டு நல்லா வந்து இடிச்சுக்கிறோம். இது கூட அருகம்புல்லை வந்துட்டு நம்ம அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். கூட கழுதப்பால் மாதுளை இதை வந்துட்டு எடுத்துக்கிறோம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு அருகம்புல் சாறு, பால் வந்து ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு நல்லா கலந்து இதை அப்படியே காலையில் வெறும் வயிற்றுல வந்து சாப்பிடணும்.
பித்தப்பை கல் கரைய இதில் வந்து நாட்டு மாதுளை, வால் மிளகு, அருகம்புல், கழுதைப்பால் சேர்த்துருக்கோம். இந்த நாட்டு மாதுளைன்றதனுடைய விதை பார்த்திங்கன்னா இது சாமானியமாக உடையாது. இன்றைக்கி இருக்கிற மாதுளை இப்படி இப்படி நசுக்குனா சடக்குன்னு ஒடிஞ்சிரும். இது கடித்தா கூட அவ்வளோ சாமானியமாக கடிபடாது. சின்ன வயசு பசங்க கடிக்கலாம், எங்களை மாதிரி இருக்கவங்களாம் கடிக்க முடியாது, பல்லு போயிடும். அந்த அளவுக்கு இது வலுவாக இருக்கும். இதை இந்த விதையோடு தான் சாப்பிட்ணும். விதையோடு சாப்பிடும்போது பித்தப்பையில் இருக்க கல்லை உடைக்கிறதுக்கான அமிலத்தன்மை அந்த விதைக்குள்ளே இருக்குது. நாட்டு மாதுளை விதையில் தான் இருக்குது, சாதாரண விதையில் கிடையாது. அதனால தான் நாட்டு மாதுளையை கண்டிப்பாக வைங்க. நாட்டு மாதுளையில் இது மாதிரி சாப்பிட்டிங்கன்னா பித்தப்பை கல் கண்டிப்பாக கரையும். இந்த காலையில் போய் ரெண்டு வடை சாப்பிட்றேன், பஜ்ஜி சாப்பிட்றேன் அப்படின்னும் போது அந்த எண்ணெய் பலகாரங்களை கண்டிப்பாக தவிர்த்துருங்க. அந்த எண்ணெய் பலகாரங்கள் போய் கல்லீரலை கெடுத்துரும், கல்லீரல் வீக்கமாகும். அதிகமாக வாசனை பொருள்கள் பயன்படுத்துகிறவங்களுக்கு அந்த கல்லீரல் பாதிக்கும். கல்லீரல் பாதிக்கும் போது தான் பித்தப்பையில் போய் கல் வந்து உற்பத்தி ஆகுது. அப்போ எண்ணெய் பலகாரங்களை குறைச்சிட்டிங்கன்னா பித்தப்பை கல் வந்து குறையும். பித்தப்பையை எடுத்துட்டிங்கன்னா யோசிக்கிற திறமை இருக்காது, செமிக்கும் திறன் இருக்காது, அறிவுத்திறன் இல்லாமல் போயிடும். ஒரு வீட்டில் ஏதோ ஒரு ஒரு மாதிரி அமைதியாக போய்கிட்டு இருக்கலாம், கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும், எந்த ஒரு செயல்லையும் நாட்டம் இருக்காது. அதனால் பித்தப்பை எடுக்காமல் இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.